வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. ஆடி பதினெட்டு முன்னிட்டு அனைத்து மக்களுக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்களுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா thiruppur தென்னம்பாளையம் market காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனல் தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம சேனலில் UNGAL VIVASAYA THOLAN அப்படிங்கிற யூடியூப் சேனலில் thiruppur market அனைத்து காய்கறி விலை பார்த்துக்கலாங்க. இன்று பச்சை மிளகாய் விலை பார்த்தீங்கன்னா சற்று thiruppur market உயர்வுங்க. பதினஞ்சு டு பதினேழு கிலோ கொண்ட போய் ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டியில் தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பத்து டு பதினஞ்சுக்கும், செடி முருங்கை பத்து டு பதினஞ்சுக்கும், மரத்துக்காய் எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது டு இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவாயிலேருந்து ஆறுநூறு அறுநூற்றம்பது வரைக்கும் ஒரு கிலோ இருபத்தஞ்சி டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்கு.
பாகற்காய்ங்க பதினேழு டு இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஏழ்நூறுவாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு டு பதினெட்டு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுரூவா டாப் குவாலிட்டிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தரமான பூண்டு நூற்றி எண்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி நூற்றி ஐம்பது, தேர்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு நூறுரூவாய்ங்க.
தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளி இருந்தால் நானூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி எண்பது வரைக்குமே விற்பனை ஆகிருக்குதுங்க. சாகோ காஞ்சனா தக்காளி நானூறு டு நானூற்றி ஐம்பதுக்கும், மதன் தக்காளி முந்நூற்றி ஐம்பது டு நானூ நானூறுரூவா வரைக்கும். ஒரு சில தக்காளி நானூற்றி பத்துக்கு மதன் போயிருக்குதுங்க. ஆனால் நார்மலாக மதன் முந்நூற்றி ஐம்பது டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக முந்நூற்றி ஐம்பது டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
கொத்தமல்லி தழை விலை குறைவுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை எட்டு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் கிலோ பத்து ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி முப்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். மர நெல்லிக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் நூறு டு நூற்றி முப்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோமாங்காய் சீசனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து thiruppur market இல் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது கிலோ பாக்ஸ் நானூறு நானூற்றம்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க.
வெண்டைங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நல்ல பெஸ்ட் காயாக இருந்தால் ஆறுநூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலையை ஏழ்நூறு எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. காய் பிடிச்சா இன்னும் கூட ஐம்பது ரூபா சேர்த்து கொடுத்து வாங்குறாங்க. வெண்டைங்காய் சற்று விலை உயர்வுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி பொரிப்பு ஐநூறு டு ஐநூற்றம்பதுக்கும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ப இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் சிம்ரன் கத்திரி ஆறுநூறு டு அறுநூற்றி ஐம்பதுக்கும், பவானி ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறு நானூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டை சற்று வரத்து குறைவுங்க.
இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காயங்க thiruppur market இல் சின்ன வெங்காயம் வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஃபஸ்ட் குவாலிட்டி தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. தொள்ளாயிரம் ரூபாய்ங்கிறது நல்ல எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, கலரு உருட்டு எல்லா கூறும் வந்து தொள்ளாயிரம் ரூபாய்ங்க. நார்மல் வெங்காயம் ஆறுநூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஆறுநூறு டு தொள்ளாயிரம் காய் காய்க்கும். நாற்றுக்காயும் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு டு தொள்ளாயிரத்துக்கு விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முப்பத்தஞ்சு ரூபாய்ங்கிறது நல்ல எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான காய்ங்க, தரமான காய்ங்க. பெரிய வெங்காயம் அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை உயரக்கு வாய்ப்பு இருக்குது.
அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக ஐம்பது கிலோ மூட்டை நானூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ எட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஆறுநூறுவாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. சராசரியாக ஒரு பூ இருபது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி பதினெட்டுக்கும் மீடியம் சைஸ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு காய் ஒன்று தேங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்ல பரோட்டா இருந்தால் நான் முப்பத்தெட்டு நாற்பது கூட போகுதுங்க. நார்மல் ரேட் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெருவெட்டுக்காய். சுண்டைக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா thiruppur market டுக்கு வரத்து இன்றைக்கி ரொம்பவே இல்லைன்னு சொல்லாங்க. ஒரு சில மூட்டை வந்திருந்தாலும் அது வந்து கருப்பு காய் வந்திருந்துங்க. ஐம்பது நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்துக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபத்தி எட்டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தக்காளி இப்போ நடவு போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. தக்காளி நடவு தாராளமாக போடுங்க. இப்போ புரட்டாசி மாதம் காய்க்கு வருங்க. இப்போ ஆடி பதினெட்டுக்கு இன்றைக்கி ஆடி பதினெட்டு டேட்டில் போட்டிங்கன்னா நல்லா ஜல்லிக்காடு இருந்தால் மேடு அந்த மாதிரி இருந்தால் பார்த்து போட்டுங்க. மண்காட்டில் போட்டிங்கன்னா மழை கண்டிப்பாக இத்துருங்க. ஜல்லிக்காடு இருந்தால் தாராளமாக போடுங்க. நன்றி, வணக்கம்.